பத்து நாட்கள் நடைபெற உள்ள தைப்பூச திருவிழா பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் தலைமையில் கலந்தாய்வு கூட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் வருகின்ற பத்தொன்பதாம் தேதி தைப்பூச திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளன. தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் இத்திருவிழாவிற்கு பல லட்சக்கணக்கில் பக்தர்கள் பல்வேறு ஊர்களிலிருந்து நடைபாதையாக வருகை தர உள்ளனர். இந்நிலையில் பழனி நகருக்கு திண்டுக்கல் சாலை வழியாகவும், தாராபுரம் சாலை வழியாகவும், உடுமலை சாலை வழியாகவும் பக்தர்கள் பாதயாத்திரையாக வருகை தர உள்ளனர். தொடர்ந்து நடந்து வரும் பக்தர்களுக்கு திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக செய்யப்பட உள்ள செயல் திட்டங்கள் பற்றி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் பழனி ஆண்டவர் கலை மற்றும் பயன்பாட்டு கல்லூரி வழிபாட்டு அறையில் கலந்தாய்வு கூட்ட நிகழ்ச்சி நடைபெற்றன. இந்நிகழ்வில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப், திருக்கோவில் உதவி ஆணையர் லட்சுமி, கோட்டாட்சியர் சரவணன், துணை காவல் கண்காணிப்பாளர் சுப்பையா, நகராட்சி ஆணையர் பாலமுருகன் மற்றும் அனைத்து துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டு தங்கள் துறை சார்ந்த செயல்பாடுகளை தெரிவித்தனர். மேலும் நடைபாதையாக வரும் பக்தர்களுக்கு இரவு நேரங்களில் பாதுகாப்பு குறித்து காவல்துறை பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தனர். மருத்துவத்துறை மூலம் முதலுதவி சிறப்பு மருத்துவ மையங்கள் உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகளை தெரிவித்தனர். சாலையில் நடந்து வரும் பக்தர்களுக்கு இரவு நேரங்களில் மின்விளக்கு வசதிகள் ஏற்படுத்தப்படும் என்று மின்சாரத்துறையின் மூலம் தெரிவித்தனர். நகராட்சியின் மூலம் பக்தர்களுக்கு ஓய்வு மையங்கள், குடிநீர் வசதி, கழிப்பிட வசதிகள் உள்ளிட்டவைகளை செய்து தருவதாக தெரிவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் நடைபெற உள்ள தைப்பூச திருவிழா சிறப்பாகவும் பக்தர்களின் நலன் காக்கவும் பல்வேறு சிறப்பு வசதிகளை திருக்கோவில் நிர்வாகம் சார்பாக செய்ய உள்ளதாக தெரிவித்து கலந்தாய்வு கூட்ட நிகழ்ச்சி நடைபெற்றன.
எல்லாம் பக்கத்துல வச்சிருக்கோம் சார்.
ஆ, அதுதான். அதான் அது தவிர நீங்கள் இன்பிட்வீன் கேட்டிங்கன்னா அங்கே
அது வச்சிருக்கோம் சார். At least two kilometers once.